நடிகை குஷ்பு, தமிழிசை சௌந்தரராஜன் உள்ளிட்டோர் தமிழகத்தில் மட்டும் பாலியல் வன்கொடுமை பற்றி கேள்வி எழுப்பும் இவர்கள் வட மாநிலத்தில் ஏன் கேள்வி எழுப்பவில்லை என தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் மாநில தலைவர் ஹசினா சையத் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் மற்றும் வடசென்னை மேற்கு மாவட்ட மகளிர் காங்கிரஸ் சார்பில் மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது.
ஆனால் அரபு நாட்டிற்கு சென்றால் ஷேக்குகளுடன் கை குலுக்கி கட்டி தழுவுகிறார் நமது பாரத பிரதமர். இது என்ன அரசியல்? அவருக்கு எங்கன்னா வருமானம் இருக்கு அப்படின்னா அங்க இஸ்லாமியர்கள் ஓகே. ஆடு பகை ஆனால் குட்டி உறவு. நம்ம
மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து ஹசினா சையத் அவர்கள் தங்கள் பிறந்த நாளை முன்னிட்டு குழந்தைகளோடு கேக் வெட்டி அனைவரும் பகிர்ந்து கொண்டனர். இதன் ஒரு பகுதியாக குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் என பல கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் சந்தித்து பேசிய தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் மாநில தலைவர் ஹசினா சையத், பாஜக மகளிர் அமைப்பை சேர்ந்த வானதி சீனிவாசன், நடிகை குஷ்பு, தமிழிசை சௌந்தரராஜன் உள்ளிட்டோர் தமிழகத்தில் மட்டும் பாலியல் வன்கொடுமை பற்றி கேள்வி எழுப்பும் இவர்கள் வட மாநிலத்தில் ஏன் கேள்வி எழுப்பவில்லை எனவும், காங்கிரஸ் கட்சியின் கொள்கை மக்களோடு இருப்பது, மக்களுக்கு பணியாற்றுவது, அதேபோன்று காங்கிரஸ் தலைவர் ஜோடோ யாத்திரை மூலம் மக்களோடு பயணித்தார். நிகழ்ச்சியில் மகிளா காங்கிரஸ் மாநில தலைவர் திருமதி அசினா சையத், வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் திருமதி ஜூனிசா பர்வீன், OBC அணி மாநில துணைத் தலைவர் திரு சுரேர், ஆல் இந்தியா கிசான் காங்கிரஸ் தேசிய இணை ஒருங்கிணைப்பாளர் திரு கமல், அம்பத்தூர் வட்டத் தலைவர் திரு பச்சையப்பன், வேலூர் மத்திய மகிளா காங்கிரஸ் மாவட்ட தலைவர் திருமதி கோமதி, மாநில ஒருங்கிணைப்பாளர் தெய்வானை, நாகர்கோவில் மாவட்ட தலைவர் திருமதி சோனி வித்துலா, மாவட்ட செயலாளர் திருமதி மகாலட்சுமி மற்றும் திரு அசோகன், திரு ரஞ்சித், திரு தன்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.